ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான கதை கேட்க போறோம். கதையோட பேரு மீனுவும் காகித படகும். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. நீங்க எப்பவாச்சும் பேப்பர்ல போட் செஞ்சிருக்கீங்களா? ஆமா, கலர் கலர் பேப்பர்ல குட்டியா ஒரு படகு செஞ்சு மழை பெய்யும் போது தண்ணில விட்டு விளையாடி இருக்கீங்களா? அது அப்படி மெதுவா நீந்தி போறத பார்க்க எவ்ளோ அழகா இருக்கும்ல? யோசிச்சு பாருங்க. சரி, வாங்க மீனோட மழை நாள் சாகசத்தை பத்தி பார்க்கலாம். அவளோட அந்த குட்டி படகோட சேர்ந்து நாமளும் ஒரு ஜாலி பயணம் போகலாமா?
ஒரு நாள் வெளியில சலசலன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம குட்டி மீன் என்ன பண்ணினா தெரியுமா? அவ வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு சின்ன ஓடையில அவளே செஞ்ச ஒரு காகித படக விட்டு விளையாடிட்டு இருந்தா.
அப்போ திடீர்னு ஸ்பிளாஷ் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. வேகமா வந்த தண்ணி அவளோட அந்த குட்டி படக விறுவிறுன்னு இழுத்துட்டு போயிடுச்சு.
அத பார்த்ததும் மீனு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குறும்பா சிரிச்சா. அவளுக்கு இது ஒரு ஜாலியான விளையாட்டு மாதிரி இருந்துச்சு பாருங்க.
அடுத்தது படகை துரத்துற விளையாட்டு. ஓடு மீனு ஓடு, நாமளும் அவ கூட சேர்ந்து அந்த படக பிடிக்கலாம் வாங்க.
மீனு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே அந்த படகுக்கு பின்னால ஓட ஆரம்பிச்சான். மழையோடு சேர்ந்து அவளோட சிரிப்பு சத்தமும் குட்டி காலடி சத்தமும் கேட்டுட்டே இருந்துச்சு.
அப்படி ஓடி போகும்போது வழியில அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சின்ன சின்னதா தேங்கி இருந்த தண்ணி குட்டைகள்ல ஸ்பிளாஷ் ஸ்பிளாஷ்னு குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. எவ்ளோ ஜாலியா இருக்கு பாருங்க.
மீனு ஓடி வர்றத பார்த்ததும் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏ மீனு, அந்த படக பிடி அப்படின்னு ரொம்ப உற்சாகமா கத்துனாங்க.
ஓகே, அடுத்தது மகிழ்ச்சியான மழைக்கால நண்பர்கள். இந்த பயணத்துல மீனு வேற யாரெல்லாம் பாக்குறான்னு நாமளும் பார்க்கலாம் வாங்க. அப்படி ஓடி போகும்போது அவளோட பக்கத்து வீட்ல ஜன்னல் ஓரமா உட்காந்து சூடா டீ குடிச்சுக்கிட்டே மழைய ரசிச்சிட்டு இருந்தாங்க சில பேர். பார்க்கவே ரொம்ப இதமா இருந்துச்சு இல்லையா?
அவங்க மீனுவ பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன ஒரு அருமையான வெதர் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
அது மட்டுமா, வழியில பச்சை கலர்ல தவளைங்க எல்லாம் கிராக் கிராக்னு பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. பக்கத்திலேயே வாத்துங்க கூட்டம் குவாக் குவாக்னு சொல்லிட்டே தத்தி தத்தி நடந்து போச்சு. இதையெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே மீனும் ஓடினா.
அவங்க எல்லாரையும் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? நம்ம மீனுவ மாதிரியே அவங்களுக்கும் இந்த மழைக்காலம்னா ரொம்ப இஷ்டம் போல.
சரி, இப்போ நாம கதையோட கடைசிக்கு வந்துட்டோம். மீனுவுக்கு ஒரு அழகான ஆச்சரியம் காத்திருக்கு. மீனு என்ன கண்டுபிடிச்சா பார்க்கலாமா?
அவ்வளவு தூரம் ஓடுனதுக்கு அப்புறம் கடைசியா மீனுவோட காகித படகு ஒரு பெரிய தண்ணி குட்டையில போய் மெதுவா நின்னுடுச்சு. மீனு உடனே ஓடி போய் அந்த படக மெதுவா கையில எடுத்தா. எடுத்துட்டு அப்படியே மெதுவா மேல வானத்தை அண்ணாந்து பார்த்தா.
அப்போ ஒரு ஆச்சரியம், மழை மொத்தமா நின்னு போயிருந்தது. அந்த சலசல சத்தமே இப்போ கேக்கல.
அப்படி வானத்தை பார்த்தப்போ அவ என்ன பார்த்திருப்பான்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஆமா, வானத்துல ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப அழகான வானவில் ஏழு கலர்ல வானம் முழுக்க அப்படியே விரிஞ்சிருந்துச்சு. அதை பார்த்து மீனவுக்கு ஒரே ஆச்சரியம். ஆஹா அப்படின்னு அவளோட கண்ணு ரெண்டும் பெருசா விரிஞ்சுது. முகத்துல அவ்ளோ பெரிய சந்தோஷம்.
என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா? மீனு வானவில்ல பார்த்து சந்தோஷப்பட்டா இல்லையா? அது மாதிரி மழை நின்னு போனதுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன அழகான விஷயங்களை பார்த்திருக்கீங்க யோசிச்சு பாருங்க. அப்புறம் உங்க அப்பா அம்மா கிட்ட மறக்காம சொல்லுங்க, சரியா? சரி, நாம அடுத்த கதையில சந்திக்கலாம். பாபாய்.